ஹாரிஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணி பெருமானாரை பார்க்க வருவாங்க. சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், நேற்று நான் ஒரு கனவு கண்டேன். பெருமானார் என்ன கனவு அப்படின்னு கேட்பாங்க. யா ரசூலுல்லாஹ், மிக மோசமான கனவு, சொல்லுவதற்கு எனக்கு தயக்கமாக இருக்கிறது, ஒரு ஆபத்தான கனவு அப்படின்னு சொல்றப்ப பெருமானார் மீண்டும் என்ன என்று கேட்பார்கள். அந்த பெண்மணி சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள் புனித மேனியிலிருந்து ஒரு சதை துண்டு அப்படியே கலன்று என் மடியில் வந்து விழுவதாக கனவு கண்டேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இது துக்க கனவல்ல, மகிழ்ச்சியான கனவு பெருமானார் சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு விளக்கமா சொல்லுவாங்க, ஹஜ்ரத் என் பேரர் பிறக்க போறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாத்திமாவிற்கு ஒரு மகன், எனக்கு ஒரு பேரர் பிறக்க போகிறார், அந்த பேரர் உன் மடியிலே நீ வைத்திருப்பாய், இது கனவின் விளக்கம் பெருமானார் சொல்லுவாங்க. சில நாட்கள் ஹஜ்ரத் ஹுசைன் பிறப்பாங்க, கனவு கண்ட மாதிரி. ஹஜ்ரத் ஹுசைன் அவர்கள் பிறக்கிறார்கள். அந்த கனவு கண்ட பெண்மணி உம்முல் ஃபலல் அவர்களது மடியில் அந்த கனவை நிஜப்படுத்துகிற விதத்துல மடியில் அந்த பெண்மணி வச்சிருப்பாங்க. சில நாட்கள் கடந்ததுக்கு பின்னால அதே இந்த உம்முல் ஃபலல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து வருவார்கள். பெருமானாரின் புனித மடியில் பேரர் ஹஜ்ரத் ஹுசைன். இந்த பெண்மணி கடந்து போயிட்டு சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் திரும்பி வருகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித கண்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும். கண்ணில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கும் மன்னிமிக்கவர்களே, இந்த பெண்மணி கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், ஏன் அழுகிறீங்க, என்ன நடந்துச்சு? பெருமான் சொல்லுவாங்க, அதுல ஜிப்ரையில் இப்பொழுதுதான் வந்து விட்டு போனார்கள். அவர் சொன்ன ஒரு செய்தி எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி அழுதுட்டேன் பெருமானார் சொல்லுவாங்க. என்ன என்று கேட்கிற போது சொல்வார்களாம், இந்த உம்மத், என் சமுதாயத்தில் ஒரு கூட்டம் இந்த பேரனை கொல்லுவார்கள் என்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பெண் கேட்பாங்க, ரசூலுல்லாஹ், அது ஹுசைனியா அப்படின்னு கேட்பாங்க. பெருமானார் ஆம் என்று சொல்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, வந்த ஜிப்ரையில், இந்த நிகழ்ச்சியை சொல்லுவதற்கு வந்த ஜிப்ரையில் வருகிற போது கையில் ஒரு சிவப்பு நிற மண்கட்டியை கொண்டு வந்தார்கள். அந்த மண்கட்டி கர்பலாவிலிருந்து எடுத்துக் கொண்டு வரப்பட்ட மண்கட்டி. அப்ப அதில் ஹுசைன் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு இந்த உம்மத்தின் சில கொடுங்கோலர்களால் கர்பலாவில் கொல்லப்படுவார்கள் என்கிற தகவல் பெருமானாருக்கு அறிவிக்கப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்ச்சி பெருமானாருக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதே இந்த நிகழ்ச்சி அதில் ஃபாத்திமாவுக்கு காதுக்கு எட்டும். அதில் ஹுசைனின் தாய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய குடும்பம் அகலே போய் எல்லா காலங்களிலும் நாம் அவர் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய அவர் மீது செலவாக்குவத கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப தாய் ஃபாத்திமாவிற்கு இந்த செய்தி எட்டுகிற போது ஃபாத்திமா வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு விசேஷ துவா அல்லாஹ்விடமிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த துவாவை கேட்டால் கேட்ட அடுத்த நொடி துவா கபூல், கேட்டது அப்படியே தரப்படும். இப்ப உங்கள் பேரரின் நிலை முடிவு இவ்வளவு மோசம் என்று சொல்லுகிறீர்கள், உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் துவா செய்யலாமே என்று கேட்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த சமுதாயத்தின் உம்மத்தின் மீது கருணை கொண்டிருக்கிற நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் உம்மத்தின் ஒரு மனிதர் கூட நரகில் இல்லாமல் அத்துணை நபர்களையும் சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வரை ஓயாத நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், பாத்திமா, அந்த துவாவை நாளை மறுமையில் வைத்திருக்கிறேன், என் உம்மத்தின் பாவிகளுக்காக வைத்திருக்கிறேன். பெருமான் சொல்வதை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே, நரகவாதிகள் விடுதலைக்காக வைத்திருக்கிறேன். இப்ப சொந்த பேர் அவ்வளவு பெருமானாரின் ஈரல் குலை துண்டு என்று வர்ணிக்கப்படுகிற நபிகள் நாயகத்தின் அன்பு முத்தங்களை பெற்றிருக்கிற, அவர்களது முதுகில் ஏறி சஜிதாவின் போது விளையாடி இருக்கிற, மடியில் தவழ்ந்திருக்கிற பேரனுக்காக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத துவா உம்மத்திற்கு வைத்தவர்கள்.